கோவை மேற்கு மாவட்டம் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பில் மிலாது நபி விழா கொண்டாட்டம். கோவை மாவட்டம் கரும்புக்கடை பகுதியில் மிலாது நபி விழாவை முன்னிட்டு கோவை மேற்கு மாவட்டம் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பில் மேற்கு மாவட்ட செயலாளர் எஸ் ஆர் சதீஷ்குமார் தலைமையில் மதராசா பயிலும் சுமார் ஆயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கு இனிப்புகள், பிஸ்கெட் மற்றும் குளிர்பானம் வழங்கப்பட்டது. தொடர்ந்து கரும்புக்கடை பகுதியில் உள்ள பள்ளிவாசலுக்கு நேரில் சென்று இஸ்லாமிய சகோதரர்கள் மற்றும் ஜமாத் நிர்வாகிகளை சந்தித்து மிலாது விழா வாழ்த்துக்களை தெரிவித்து அனைவருக்கும் இனிப்புகளை வழங்கினார்கள். இதில் குனியமுத்தூர் வடக்கு பகுதி செயலாளர் கே எம் ஏ சின்னப்பா, குனியமுத்தூர் கிழக்கு பகுதி செயலாளர் அப்துல் சஜாத், எம்ஜிஆர் மன்ற மாவட்ட செயலாளர் சகாபுதீன், மாவட்ட கழக அவைத்தலைவர் கிட்டு, மாவட்ட கழக துணை செயலாளர் சையத் அலி, மாவட்ட எம்ஜிஆர் அணி இளைஞரணி செயலாளர் ஷாகுல் அமீத், மாவட்ட இளைஞர் பாசறை செயலாளர் அப்சல், சிறுபான்மை பிரிவு மாவட்ட செயலாளர் அப்பாஸ், மாவட்ட மீனவர் அணி செயலாளர் நாகூர் மீரான், சுற்றுச்சூழல் பிரிவு மாவட்ட செயலாளர் பத்மநாபன், குனியமுத்தூர் வடக்கு பகுதி அவைத்தலைவர் முத்தலீப், குனியமுத்தூர் வடக்கு பகுதி பொருளாளர் இப்ராஹிம், குனியமுத்தூர் வடக்கு பகுதி இணை செயலாளர் அப்பாஸ், குனியமுத்தூர் வடக்கு பகுதி துணை செயலாளர் சாகுல், குனியமுத்தூர் வடக்கு பகுதி அம்மா பேரவை செயலாளர் இஸ்மாயில், குனியமுத்தூர் வடக்கு பகுதி பிரதிநிதி அப்பாஸ், குனியமுத்தூர் கிழக்கு பகுதி அவைத்தலைவர் ஜெமீஷா, எண்பத்தாறாவது வார்டு செயலாளர் ரஃபிக், எண்பத்தி ஏழாவது வார்டு செயலாளர் ஸ்டாலின், தொன்னூற்று மூன்றாவது வார்டு செயலாளர் இஸ்மாயில், பூலுவப்பட்டி பேரூராட்சி செயலாளர் சோமசுந்தரம், குனியமுத்தூர் வடக்கு பகுதி இளைஞரணி செயலாளர் நிஷாத், குனியமுத்தூர் வடக்கு பகுதி சிறுபான்மை பிரிவு செயலாளர் ஃபைசல் ரஹ்மான், குனியமுத்தூர் வடக்கு பகுதி மாணவரணி செயலாளர் நிஹாஸ் மற்றும் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.